அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆடிப்பிறப்பன்று தேங்காய் சுடுவது ஏன், அது எந்தெந்த இடங்களில் இந்த திருவிழாவாக நடத்தப்படுகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் நாட்காட்டியின்படி ஆண்டின் 4வது மாதம்தான் ஆடி மாதம் ஆகும். ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் அம்பாள் மாதம் என்றும் சிறப்பாக கூறுவர். இம்மாதத்தில் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு சிறப்பான நாள்களாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றது. அதுபோல ஆடி பிறப்பன்று தேங்காய் சுடும் பண்டிகை மிகவும் சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாதம் நாளை பிறக்க இருக்கின்றது. ஆடி மாதத்தின் முதல் நாளில் சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி இது போன்ற மாவட்டங்களில் சில கிராம பகுதிகளில் தேங்காய் சுடும் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். திருவிழாக்கள் நிறைந்த ஆடி மாதத்தை கோலாகலமாக தொடங்கி வைப்பதில் தேங்காய் பண்டிகைக்கு மிகவும் முக்கிய பங்கு உண்டு. அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையிலான மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 18 நாட்கள் நடைபெற்று ஆடி 18ஆம் நாளன்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கும் நாளான ஆடி முதல் நாளில் மக்கள் அனைவரும் வேண்டி அதற்காக விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்கிறார்கள். இந்த பூஜையின் போது படைக்கும் வகையில் இதுபோல் தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாக ஒரு ஐதீகம் உள்ளது. அதே போல தேங்காய் சுடுவது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு தேங்காயை எடுத்து அதன் மேல் பகுதியில் உள்ள நார்களை அகற்றிவிட்டு பின் தேங்காய் மேற்பகுதியில் உள்ள ஓடு மெலிதாகும் அளவிற்கு தரையில் தேய்க்க வேண்டும். பின் அதன் கண்ணில், அதாவது அதற்கு 3 கண்கள் இருக்கும் அல்லவா, அதில் ஒரு கண்ணில் துளையிட்டு தேங்காய் தண்ணீரை வெளியேற்றி பாத்திரத்தில் வைத்து கொள்ள வேண்டும். தேங்காய்க்குள் எள்ளு, பச்சரிசி, பாசிப்பருப்பு, நாட்டு வெல்லம், அவல், பொட்டுக்கடலை ஆகியவை கலந்த கலவையை போட்டு தேங்காயில் எடுத்த தண்ணீரை அந்த தேங்காய்க்குள் ஊற்றிக்கொள்ள வேண்டும். தேங்காயின் உள்ளே போட்ட பொருட்கள் வேகும் அளவிற்கு தண்ணீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கூரிய முனையுடைய அழிஞ்சி மர குச்சியை சீவி அந்த தேங்காயில் சொருக வேண்டும். பின்னர் அந்த குச்சியை சுற்றி மஞ்சளை பூசி துளையை அடைக்க வேண்டும். பின் ஒரு இடத்தில் நெருப்பு மூட்டி குச்சியில் சொருகப்பட்ட தேங்காயை சுட வேண்டும். தேங்காய் நன்றாக வெந்த பின்னர் டப்பென்று வெடிக்கும். ஓடுகளை அகற்றிவிட்டு அந்த தேங்காயை சரிசமமாக இரண்டாக உடைத்து சாமிக்கு படைத்து வணங்கி பிரசாதமாக சாப்பிடுவார்கள். ஆடி மாதத்தின் முதல் நாளில் இன்றைக்கும் பாரம்பரியமாக தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. சுட்ட தேங்காய்க்குள் உள்ள எள்ளு, பாசிப்பயிறு, நாட்டு வெல்லம், அவல், பொட்டுக்கடலையுடன் தேங்காயின் சுவையும் இணைந்து அலாதியான ருசியை தரும். இந்த தேங்காய் உணவு வயிற்று புண்களை ஆற்றும். புரதக்கூறுகள் நிறைந்த இந்த உணவு உடலுக்கு வலிமை அளிக்கும். தேங்காய் சுடுவதற்கு பயன்படும் அழிஞ்சில் குச்சி மருத்துவ குணம் நிறைந்தது ஆகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.